ஹாய் மக்களே, welcome to third reports. இன்னைக்கு நம்ம ரஜினி கேங்குன்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை இயக்கியிருக்கிறது ரமேஷ் பாரதி. இந்த படத்தில் ரஜினி கிஷன், த்விவிகா, முனிஷ்காந்த், மொட்ட ராஜேந்திரன், கூல் சுரேஷ்னு பலர் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதையை பார்க்கலாம். ரஜினியும் மைனாவும் லவ் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக ஒரு திருடப்பட்ட தாலியை எடுத்துட்டு போகிறாங்க. ஆனால் இந்த தாலிக்கு பின்னாடி ஒரு மர்மமான கதை இருக்கு. இந்த தாலி ஒரு இறந்து போன பொண்ணுக்கு சொந்தமானது. அந்த பொண்ணு தான் பொன்னரசி. இந்த பொண்ணோட ஆவி மைனாவை பிடிச்சுக்குது. இதனால ரஜினி இவரோட ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் ஒரு மந்திரவாதியோட சேர்ந்து அவரோட மனைவியை காப்பாற்ற ட்ரை பண்றாரு. இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இது ஒரு ஹாரர் காமெடி படம் தான். அதனால காமெடிக்கு பஞ்சமே இல்லைன்னு தான் சொல்லணும். நிறைய இடத்துல லாஜிக் இல்லைனாலும் ஆடியன்ஸுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரி தான் படத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் ஆடியன்ஸுக்கு எந்த மாதிரி சீன்ஸை வச்சா பிடிக்கும்னு யோசிச்சு சீன்ஸை செட் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். ரஜினி கிஷனோட நடிப்பு ரொம்ப சூப்பர்பாக இருந்தது. கூல் சுரேஷோட சீன்ஸும் நல்லா இருந்தது. மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸும் அவங்களோட ரோலை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அருமையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஜோன்ஸ் ரூபர்ட்டோட மியூசிக் இந்த படத்துக்கு நல்லாவே செட் ஆயிருந்தது. என் எஸ் சதீஷ்குமாரோட சினிமாட்டோகிராஃபி ஏற்காடோட அழகை அப்படியே கேமரால பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு டக்கரான ஹாரர் காமெடி படம் தான் இந்த rajini gang. So miss பண்ணாமல் இந்த படத்தை போய் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.